இந்த பயிற்சியை சூரியன் இருக்கும் பொழுது தான் பண்ணணும். நீங்கள் ஒரு அறைக்குள்ளே பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் வெறுங்காலில் செய்யணும். ஷூ போடாமல் செருப்பு போடாமல் வெறுங்காலில் செய்கிறது சிறப்பு. நம்ம என்ன பண்ணோம்னா, வலது பக்கமாக இடது பக்கமாக உடம்பை திருப்பி கையை லூஸாக வச்சுருக்கீங்க இல்லைங்களா, கையை வந்து நல்லா பின்னால் வந்து ஸ்விங் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி பண்ணணும். நின்றுட்டு பண்ணணும். வீட்டுக்குள்ளேயும் பண்ணலாம், வெளியும் பண்ணலாம், எங்கே வேணாலும் பண்ணலாம். கால் வந்து ஒரு 1 அடி 2 அடி அகலத்தில் வச்சுக்கோங்க. கழுத்தை திருப்பி அந்த பந்தை பார்த்து ஒரு கண்ணடிக்கணும். அப்புறம் இடது பக்கமாக பாலை போட்டு வலது பக்கம் பிடிச்சிட்டு இப்போ வலது பக்கமாக திரும்பி கையை திருப்பணும், கழுத்தை திருப்பணும். அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி ஐ சன் பாத், அதாவது கண்களுக்கான சூரிய குளியல் அப்படின்னு ஒரு பயிற்சிங்க. இந்த பயிற்சியை சூரியன் இருக்கும் பொழுது தான் பண்ணணும். அப்போது சூரியனை பார்த்துட்டு பண்ணுற மாதிரி பண்ணணும். நீங்கள் ஒரு அறைக்குள்ளே பண்ண முடியாது. சூரியன் உங்கள் கண்ணு முன்னால் இருக்கணும். நீங்கள் சூரியனை பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல மொட்டை மாடியிலையோ இல்லை வெளியவோ எங்கே நின்று ஆக மொத்தம் சூரியனை நீங்கள் பார்க்க வேண்டும். சூரியன் பாருங்கள் இப்போ இங்கே இருக்குது. சூரியனுக்கு எதிரில் நின்று சூரியனை பார்க்குற மாதிரி நின்று இந்த பயிற்சி செய்யணும். முதல் விஷயம். ரெண்டாவது, முடிஞ்ச வரைக்கும் வெறுங்காலில் செய்யணும். ஷூ போடாமல் செருப்பு போடாமல் வெறுங்காலில் செய்கிறது சிறப்பு. இல்லைங்க ரொம்ப கூலிங்காக இருக்குதுங்க, வேறு வழி இல்லைன்னா வேணாம், ஒரு வழி இல்லைன்னா வேணாம், சாக்ஸ் போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வெறும் காலில் பண்ணணும். சூரியனை நேராக பார்த்து செய்யணும். இதாங்க. இப்போ என்ன பண்ண பாருங்க, கால் வந்து ஒரு 1.5 அடி அகலத்தில் கால் வச்சு நின்றுக்கணும். இது நின்றுட்டு செய்கிற பயிற்சி. நின்னாச்சு, எதிரில் சூரியன் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், கை கொஞ்சம் லூஸாக விட்டுக்கணும், ரிலாக்ஸ். தலை வந்து நேராக இருக்கக்கூடாது. சூரியனை பார்த்து கொஞ்சம் பாருங்கள், சூரியன் அங்கே இருக்குன்னா நீங்கள் தலையை கொஞ்சம் லேசாக தூக்கி சூரியன் நேராக பார்க்குற மாதிரி தலை வச்சுக்கணும். தலை வந்து கீழே தொங்க போடக்கூடாது, நேராக வச்சுக்க வேண்டாம். சூரியனை பார்த்து தலை இருக்கணும். கொஞ்சம் தலை வந்து மேல் நோக்கி இருக்குன்னு வச்சுங்களேன், கழுத்து வந்து மேல் நோக்கி இருக்கும். இப்போ கண்களை மூடிக்கணும். கண்ணை மூடினீங்கன்னா அந்த சூரிய வெளிச்சம் கண்ணில் பட்டு ஒரு சிவப்பு நிறத்தில் இல்லைன்னா ஒரு ஆரஞ்சு நிறத்தில் உங்களுக்கு ஒரு மூடிய கண்களில் ஒரு நிறம் தெரியும். அந்த நிறத்தை கவனிக்கணும். கவனிச்சுட்டு இங்கே பாருங்க, நம்ம என்ன பண்ணோம்னா வலது பக்கமாக இடது பக்கமாக உடம்பை திருப்பி கையை லூஸாக வச்சுருக்கீங்க இல்லைங்களா, கையை வந்து நல்லா பின்னால் வந்து ஸ்விங் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி பண்ணணும்.
இப்படி பண்ணும் பொழுது கைகள் வந்து நல்லா பின்பக்கமாக போகணும். நல்லா வந்து கையை வந்து நீங்கள் விசிறணும். அதே சமயத்தில் உடம்பு முதுகெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் திரும்பணும். திரும்பும்போது நாங்கள் காலை பாருங்கள், எந்த பக்கம் திரும்புகிறோமோ அந்த பக்கம் கால் வந்து அந்த குதிகால் மட்டும்தான் நிலத்துல படும். கால் தூக்கிட்டு இருக்கணும். பாருங்கள், இந்த பக்கம் போகும்போது இந்த கால் மேலே வரும். நண்பர்களே, இப்போ இந்த பயிற்சியை பண்ணும்பொழுது கால் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது பாதம் முழுசாக தரையில் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் விரல்கள் மட்டும் தரையில் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவில் அந்த முன் பாதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடம் வந்து தரையில் இருக்கணும். கால் எப்படி திரும்புறது அப்படின்னு பார்த்துக்குங்க. இந்த பயிற்சி செய்யும் பொழுது கால் பொசிஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி நீங்கள் பயிற்சி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதாங்க பயிற்சி. இது எப்படி பண்ணணும்னா, இதை பண்ணி பாருங்க. 1 1 2 2 அப்படின்னு என்னங்கன்னா 50 முறை செய்யணும். இல்லை 1 2 3 4 அந்த மாதிரி பண்ணிங்கன்னா 100 தடவை எண்ணணும். அதாவதுங்க வலது பக்கம் போய் இடது பக்கம் வந்தால் ஒரு சுற்று, இப்படி 50 சுற்று செய்யணுங்க. அவ்வளோதாங்க. இதாங்க பயிற்சி. தலை வந்து குனியக்கூடாது, சூரியனை பார்த்துருக்கணும். கண்கள் மூடி இருக்கும் பொழுது சூரியனில் மூலமாக நமக்கு தெரியும் அந்த நிறத்தை கவனிக்க வேண்டும். கை லூஸாக இருக்கணும், கை நல்லா ஸ்விங் பண்ணணும், உடம்பு திரும்பணும், கால் மேலே தூக்கணும். இதாங்க பயிற்சி. இது கண்களுக்கென்றே சிறப்பான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை காலையில் 2 முறையும் மாலையில் 2 முறையும் செய்யணும். உச்சி வெயிலில் செய்யக்கூடாது. உச்சி வெயிலுங்கிறது சுமார் ஒரு 11 மணிலேருந்து ஒரு 3 மணின்னு வச்சுக்கோங்களேன். இந்த உச்சி வெயில் அந்த டைமில் மட்டும் செய்யாமல் அந்த ஒரு 11 மணிக்கு முன்னால் காலையில் 2 முறை செய்யணும். அதே மாதிரி ஒரு 3 மணிக்கு மேலே ஒரு 2 முறை செய்யணும். ஒரு நாளில் 4 முறை மொத்தம் செய்யணும். இதை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் கண்களுக்கு பவர் கிடைச்சு உங்கள் கண்களில் உள்ள கண்ணாடியை நீங்கள் கலட்டி விடலாம். ஒருவேளை சூரியன் இல்லைங்க, ஆனால் நான் பயிற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்டுக்குள்ள ஒரு பல்புனா வெள்ளை கலர் பல்பு கிடையாதுங்க. இப்போ ரீசெண்டாக எல்லாருமே எல்லா வீட்லேயும் காரில் வாகனங்கள் எல்லாம் வெள்ளை கலர் பல்பு வந்துருச்சு. இந்த வெள்ளை கலர் பல்பை பார்த்தாவே நம்ம கண்ணு போயிடும், எல்லா நோய் வருங்க. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், இத்தனை வருஷமாக நம்ம காரு பஸ் எல்லாம் ஓட்டுறோம் இல்லைங்களா, இந்த மஞ்சள் பல்பு தான் இருக்கும். இப்போ ரீசெண்டாக தான் வெள்ளையாக மாற்றிட்டாங்க. அப்போ நம்ம வீட்டில் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஒரு குண்டு பல்பு, மஞ்சள் பல்பு, அதை வந்து சூரியனை நினச்சிட்டு ஒரு இடத்துல மாட்டி வச்சுட்டு, இல்லை அது இருக்கிற அந்த பல்பை ஒரே ஒரு பல்பை மட்டும் நீங்கள் போட்டுட்டு, மஞ்சள் கலர் குண்டு பல்பை போட்டுட்டு அது முன்னால் அதை நீங்கள் சூரியனாக நினச்சி அதை பார்த்துட்டு நீங்கள் பயிற்சி பண்ணலாம். ஆனால் நேரடியாக சூரியனை பார்க்கறது தான் சிறந்த பயிற்சி. இந்த பயிற்சியை ஒரு நாளில் 4 முறை செய்து உங்கள் கண்களுக்கு சூரிய பகவானின் சக்தியை கொடுத்து உங்கள் கண்ணாடியை கழட்டுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அன்பு நண்பர்களே, அடுத்தபடியாக இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி பந்து விளையாட்டு பயிற்சி, பால் கேம் பிராக்டிஸ், பந்து விளையாட்டு கண் பயிற்சி. இது எப்படி பண்ணணும்னா, இது வந்து நின்றுட்டு பண்ணணுங்க. இது நின்றுட்டு பண்ணணும். வீட்டுக்குள்ளேயும் பண்ணலாம், வெளியும் பண்ணலாம், எங்கே வேணாலும் பண்ணலாம். கால் வந்து ஒரு அடி 2 அடி அகலத்தில் வச்சுக்கோங்க. நேராக நின்றுக்குங்க. கையில் வந்து ஒரு பந்து இருக்கணும், பால். இப்போ என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்க, வலது கையால் பாலை அடித்து இடது கையால் பிடிச்சிட்டு இடது பக்கமாக 90 டிகிரி இந்த பந்தை வந்து இப்படி பிடிக்கணும். கழுத்தை திருப்பி அந்த பந்தை பார்த்து ஒரு கண்ணடிக்கணும், பிளிங்க் பண்ணணும். சரிங்களா? திரும்பணும், பிளிங்க் பண்ணணும். கை வந்து கரெக்டாக பாருங்கள், ஷோல்டர் நேராக இருக்கணும், கீழே இறங்கக்கூடாது, மேலே ஷோல்டர் நேராக இருக்கணும். அதே மாதிரி 90 டிகிரியில் நேராக இருக்கணும். கழுத்தும் திரும்பணும், பந்தை பார்க்கணும், ஒரு கண்ணடிக்கணும். அப்புறம் இடது பக்கமாக பாலை போட்டு வலது பக்கம் பிடிச்சிட்டு இப்போ வலது பக்கமாக திரும்பி கையை திருப்பணும், கழுத்து திருப்பணும், கண்ணடிக்கணும். இதாங்க பயிற்சி. இப்போ இந்த பயிற்சி எப்படி செய்யணும்னா, முதல்ல இடது கண்ணை மறைச்சிக்கிறீங்க, வலது கண்ணில் பயிற்சி செய்யணும். அதுக்கப்புறம் வலது கண்ணை மறைச்சிட்டு இடது கண்ணில் பயிற்சி செய்யணும். அதுக்கப்புறம் இந்த முகமுடியை எடுத்துட்டு 2 கண்ணில் பயிற்சி செய்யணும். மொத்தம் 3 பயிற்சி. பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இடது கண்ணை மறைச்சிக்கிறேன், நின்றுக்கிறேன். கால் வந்து ஒரு அடி, 1.5 அடி, 2 அடி கேப். ஓகே, நின்னாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள் பாருங்கள், வலது பக்கம் பந்தை போட்டு இடது பக்கம் பிடிக்கணும். பிடிச்சிட்டு நேராக திருப்பி கண்ணை பார்த்து அந்த பந்தை பார்த்து கண்ணை சிமிட்டுறேன், அவ்வளோதான். வலது கையில் பந்தை போட்டு இடது கையில் பிடிச்சு கையை இடது பக்கமாக திருப்பி கழுத்தை இடது பக்கமாக திருப்பி பந்தை பார்த்து ஒரு கண்ணடிக்கிறது. மறுபடியும் போட்டு இந்த கையில் பிடிச்சி இந்த பக்கம் பார்த்து கண்ணடிக்கிறது. இது வந்து இப்போ நான் இந்த பக்கம் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இது ஒரு 15லேருந்து 20 முறை செய்யலாம். செஞ்சுட்டு இப்போ மாற்றுறேன். இப்போ இந்த கண்ணில் இதே மாதிரி ஒரு 15லேருந்து 20 முறை செய்கிறேன். ரெண்டு முடிச்சதுக்கப்புறமா ரெண்டு கண்ணில் இதே பயிற்சியை பண்ணுறோம்.
இதாங்க பயிற்சி. இதை ஒரு நாளைக்கு 4 முறை செய்யலாம். இப்போ வலது பக்க கண்ணில் 15லேருந்து 20 முறை, இடது பக்க கண்ணில் 15 முதல் 20 முறை, இரண்டு கண்ணிலையும் 15 முதல் 20 வரை. இதை முழுசாக முடிச்சுட்டா ஒரு செட்டப் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி 4 செட்டப் பண்ணணும் ஒரு நாளைக்கு. இது பந்து பயிற்சி. இந்த பந்து பயிற்சியை செஞ்சீங்கன்னா நீங்கள் கண்ணாடியை கழட்டி விடலாம். கண்களில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இந்த பந்து பயிற்சியை பயன்படுத்தி கண்களை குணப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது மற்றும் செப்டம்பர் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.